Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஸ்பைஸியாக காரசாரமான இஞ்சி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இஞ்சி ஊறுகாய் பண்ணுறதுக்காக நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ இஞ்சி நல்லா அந்த மண்ணெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஐம்பது கிராம் புளி. புளியை வந்து அந்த நார் ஓடு எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாமே அப்படியே இருக்கட்டும். புளியை மட்டும் இப்போ வந்து ஊற வச்சுக்கலாம். தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த புளி நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி ஊறும்போது அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த இஞ்சியை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆவியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் இந்த மாதிரி பூண்டு ஒரு சைடும் இஞ்சி ஒரு சைடும் இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இதை அப்படியே மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பு ஃபுல்லாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பூண்டும் இஞ்சியும் நல்லா வெந்து வாசனை வருது. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அதே மாதிரி இஞ்சியும் இந்த மாதிரி லைட்டாக உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன், இந்த டீஸ்பூன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அதே டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி கடுகு பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனால் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருந்த புளியை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் கரைச்சும் சேர்க்கலாம். கரைச்சி சேர்க்குறது இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்கும். அதே மாதிரி புளி வந்து அந்த தொக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த தொக்கு நார் எதுவும் இல்லாமல் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம ஆற வச்சு வச்சுருந்த இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற இஞ்சியும் அதே மாதிரி திரும்பவும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருந்த பூண்டில் பாதியை மட்டும் சேர்த்து இஞ்சி கூடவே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட பூண்டும் சேர்த்து அரைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு வந்து நல்லா பொரியட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக கலந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருந்த புளியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயில் மிளகாத்தூள் சேர்க்கும் போது ஊறுகாய் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சேர்த்துட்டு அந்த புளியை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சியே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் வந்து மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சியும் அது கூடவே மிச்சம் வச்சுருக்கிற பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த இஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம ஏற்கனவே ஆவியில் வேக வச்சு சேர்த்ததுனால இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது வேகிறதுக்கு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம நார்மலாக எப்பவும் எடுக்கிற உப்பை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. இதில் இருக்கிற எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இப்போ வந்து ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஊறுகாய் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நாள் வச்சுருக்க முடியும். அதில் இருக்கிற ஈரப்பதம் சுத்தமாக நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெல்லத்தில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வெந்தயம், கடுகு, தனியாலாம் வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பொடி சேர்த்த உடனே அந்த எண்ணெய் மொத்தமும் நல்லா அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்ப நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் மொத்தமும் திரும்பவும் லைட்டாக வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். பாருங்கள், லைட்டாக அந்த எண்ணெய்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினாலே போதும். இப்போ வந்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு எண்ணெயே போதும் இதுக்கு. இதுக்கு மேலே நல்லா மிதக்கிற மாதிரி எண்ணெய் வேணும்னா நீங்கள் ஒன்று கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எடுக்கும்போது ஸ்பூன் வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நாள் வச்சுருக்க முடியும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.